பூர்வ யுகத்திலே யுகம் அழிவதற்கு முன்பாக இறைவனாலே அமிர்த கலசத்திலே ஜீவராசிகள் வைத்து பிரம்மாவிடம் கொடுத்து பூஜிக்கப்பட்டு அந்த நேரத்திலே பிரளயம் ஏற்பட்டு அந்த பிரளயமானது பெரு வெள்ளமாக மாறி அந்த கும்பத்தை அடித்து கொண்டு நீரிலே மிதந்து அந்த கும்பமானது இங்கே வந்து தங்கி அதன் பிறகு இறைவன் அந்த கிராத ரூபம் என்று சொல்லக்கூடிய வேடுருவாக வந்து அந்த கும்பத்திலே அம்பு எய்தி கும்பத்தை உடைத்து கலியுகத்தை ஜீவராசிகளை உற்பத்தி செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. யமுனை, நர்மதா, சிந்து, காவேரி, பயோஷ்னி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு இப்படி ஒன்பது நதிகளிலே நீராடி தங்களுடைய பாவங்களை அந்த நீரிலே விட்டதால் தேவி ரூபமாக இருக்கக்கூடிய நதி தேவதைகள் நம்மளுடைய பாவ மூட்டைகளை சுமக்க முடியாமல் பரமேஸ்வரனிடம் சென்று எங்களுக்கெல்லாம் பாவ மூட்டைகள் அதிகமாகிவிட்டன, சுமக்க இயலவில்லை, அதை குறைவதற்கு ஒரு உபாயம் சொல்லுங்கள் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள் அனைத்து நதிகளும். சிவபெருமான் அவர்களுடைய வேண்டுதலை ஏற்று கும்பகோணத்திலே மாசி மாதம் நடக்க இருக்கக்கூடிய ஆதிகும்பேஸ்வரர் ஆலய மகோத்சவ மாசிமக தினத்திலே அந்த அமிர்த புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய இந்த அமிர்த வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனுடைய குடத்திலிருந்து விழுந்த அந்த தீர்த்த குளத்திலே ஸ்நானம் செய்தால் உங்களுடைய பாவங்களும் விலகும், அந்த தீர்த்தங்களிலே ஸ்நானம் செய்த அனைத்து ஜீவராசிகளும் பாவங்களும் விலகும் என்று இறைவன் அருளுகிறார். அதன்படி அந்த ஒன்பது நதிகளும் இங்கே வந்து அந்த மகாமக குளத்திலே ஸ்நானம் செய்து தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்வதாக பவிஷ்யோத்தர புராணம் கூறுகிறது. அவர்களுடனே இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, சோமன், ஈசானன் என்று சொல்லக்கூடிய அட்ட திக் பாலகர்களும் தேவர்களும் கன்யா தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அனைத்து கன்னிகைகளுமே இங்கே வந்து இந்த அமிர்த புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய மகாமக குளத்திலே ஸ்நானம் செய்து தங்களுடைய பாவங்களையும் விலக்கிக் கொண்டு நம்மளுடைய பாவங்களையும் விளக்குவதாக புராணங்கள் கூறுகின்றன. அதன்படிதான் இங்கே அந்த மகாமக குளத்திலே பத்தொன்பது கிணறுகள் இருக்கின்றன. அனைத்து ஒன்பது நதிகள், அட்ட திக் பாலகர்கள், தேவ தீர்த்தம், கன்யா தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்று பத்தொன்பது கிணறு வடிவமாக இந்த அமிர்த புஷ்கரணி மகாமக குளத்திலே அனைத்து நதிகளுமே இருப்பதால் இந்த க்ஷேத்திரத்திலே இருக்கக்கூடிய அனைவருமே மற்ற க்ஷேத்திரங்களில் இருப்பவர்களும் இந்த மகாமக குளத்திலே வந்து ஸ்நானம் செய்து தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று பவிஷ்யோத்தர புராணம் கூறுகிறது.
மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தில் பௌர்ணமியில் நம்ம சிவபெருமானையும் பெருமாளையும் நினச்சிக்கிட்டு நம்ம வீட்டிலையே நீராடுவாங்க. வீட்டிலையே விளக்கேற்றி நம்ம நீராடி கும்பிடுவோங்க. நமக்கு எல்லா பலன்களையும் பெருமாளும் கொடுப்பாரு, சிவனும் கொடுப்பாருங்க. வெயிலில் ரொம்ப அலையாதீங்க. நல்லதே பார்ப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.